பள்ளியறைக்குள் இருக்கும் சொர்ணாம்பிகா என் செல்லமே சீதனமே சொர்ணாம்பிகா. பள்ளியறைக்குள் இருக்கும் சொர்ணாம்பிகா என் செல்லமே சீதனமே சொர்ணாம்பிகா. மூலகின் மன்னவராம் முக்கண்ணை உடையவராம் சுட்டரிக்கும் பார்வை கொண்ட எம்பெருமான் உன் பட்டு விழி பார்வைக்காக ஏங்குவதேன். பள்ளியறைக்குள் இருக்கும் சொர்ணாம்பிகா என் செல்லமே சீதனமே சொர்ணாம்பிகா. பெண்ணரசி உன்னழகில் பித்தன் என்று பெயரெடுத்தார் என் கொஞ்சு மொழி அஞ்சுகமே என் குல விளக்கே உன் ஐயனிடம் அன்புடனே பேசிடம்மா. பள்ளியறைக்குள் இருக்கும் சொர்ணாம்பிகா என் செல்லமே சீதனமே சொர்ணாம்பிகா. வெட்கமென்ன மாமுகத்தில் சொல்லம்மா என்னிடத்தில், வெட்கமென்ன மாமுகத்தில் சொல்லம்மா என்னிடத்தில், பெண்மைக்கே உரிய குணம் உன்னிடத்தில், உங்கள் கனிவில் வாழும் இந்த உலகமடி. பார்வதி கல்யாண வைபோகமே பாரெல்லாம் நலம் தரும் எந்நாளுமே.